திமுக எம்எல்ஏவை பத்தி விமர்சனம் செய்யும் போது எதிர்கட்சிக்காரங்க இன்றைக்கும் அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை mla Kathiravan அவர்கள் Kidney திருட்டு வழக்கு இதை இன்வால்வ் ஆகி கிட்னியை திருடி அவர் சம்பாரிச்சிட்டாரு, கிட்னியை திருடி ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கிட்டாரு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க மக்களே. இப்போ இந்த வழக்கு Kidney திருட்டு வழக்கா இல்ல Kidney முறைகேடு வழக்கா? இதுல திரு mla Kathiravan அவர்களுடைய தந்தை மாட்டுவாரா இந்த வழக்கில்? டீட்டெயில்டா பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the KT. Dhanalakshmi Srinivasan medical college மற்றும் cethar hospital, இது வந்து பெரம்பலூர்ல இருக்க dhanalakshmi srinivasan, cethar hospital வந்து திருச்சியில இருக்கு. இப்போ இந்த இரண்டு ஹாஸ்பிட்டல்ஸுக்குமே Kidney டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிற லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு இன்றளவும். இப்போ இதுல இருந்து இந்த இரண்டு ஹாஸ்பிட்டலுடைய ஓனர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவர் யாருன்னா mla Kathiravan அவர்களுடைய தந்தையார், dmk mla Kathiravan அவர்கள் சொல்லணும். ஸோ இதனால dmk பத்தி விமர்சனம் பண்ணக்கூடிய எதிர்கட்சிகள் மிக முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு வழக்குன்றது இந்த Kidney வழக்கு. இதை வந்து Kidney திருட்டு வழக்கு அப்படின்னு தான் விமர்சிக்கிறாங்க. ஆனால் திரு மாசு அவர்கள் இதை திருட்டுன்னு சொல்லாதீங்க, இது முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருப்பார். இப்போ நம்ம அதை என்ன பார்க்க போறோம்னால், இந்த வழக்கு எப்படி வெளிச்சத்துக்கு வந்தது, இது என்ன மாதிரி வழக்கு, இந்த வழக்குல இப்ப விசாரணை போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு இந்த விசாரணை போயிட்டு இருக்கு, இந்த விசாரணையில திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள், அதாவது திரு எம் கதிரவன் அவர்களுடைய தந்தையார் சிக்குவாரா இல்ல எம்எல்ஏவே சிக்குவாரா அப்படிங்கிறத நம்ம வந்து நிச்சயம் பார்த்தாக வேண்டும். ஏனால் இப்பொழுது 2026 எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கதிரவன் அவர்களுடைய இந்த Kidney வழக்கு அப்படிங்கிறதை எதிர்கட்சிகள் நிச்சயமாக தேர்தல் பிரச்சாரத்துல விமர்சனமா வைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடியுது. இப்போ இது உண்மையாலுமே என்ன மாதிரி வழக்கு, எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நாமக்கல் மாவட்டம், அங்க வந்து கைத்தறி பண்ணக்கூடிய தொழிலாளர்கள், நெசவாளர்கள் நம்ம சொல்லணும், அவர்கள் வந்து ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்காங்க. கடனை திருப்பி கட்ட முடியல. இப்ப கட்ட முடியல அப்படிங்கிறப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 5 lakhs கிட்ட கடன் வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல அவர்கிட்ட ஒரு புரோக்கர் அறிமுகமாகறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் கஷ்டப்படுறீங்க, ஒரு Kidney நீங்க வித்துருங்க, வித்துட்டா ஒரு 10 lakhs வரைக்கும் காசு கிடைக்கும், அதை வச்சு கடன் அடைச்சு மீதி காசு நீங்க பிசினஸ் பார்த்து வச்சுக்கோங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க புரோக்கர். ஸோ அந்த புரோக்கருடைய இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு இவங்களும் முன் வராங்க. ஸோ தான் கிட்னியை தானமா கொடுக்குறாங்க. தானமா கொடுத்துட்டு இவங்க புரோக்கர் சொன்ன மாதிரி 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் காசு வரல அப்படிங்கன்னு இவங்க போய் இந்த குற்றச்சாட்டு, இந்த புகாரை போய் ஸ்டேஷன்ல கொடுக்குறாங்க. ஏமா Kidney வந்து வித்துரு காசு கொடுக்கும்னு சொன்னாங்க சார், நான் போய் கிட்னியை வித்தோம், கிட்னியை கொடுத்ததுக்கு அப்புறம் காசு சரியா வரல, நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு காசு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி புகார் கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க. இப்ப இந்த புகார் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து காவல்துறையில இருந்து இது வந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் போர்டுக்கு மாறுது. இப்போ தமிழ்நாடுல இருந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு ஹை லெவல் கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. எப்படி இந்த புரோக்கர், ஏன்னா ஏன் இதை ஃபார்ம் பண்றாங்க நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆல்ரெடி இன்டர் ஸ்டேட் லெவல்ல தெலுங்கானா ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா ஜூலை 2025, ஜூன் 2025, அதே மாதிரி ஆந்திராலையும் ஒரு சில நபர்கள் இன்டர் ஸ்டேட் லெவல்ல ஒரு சில புரோக்கருடைய ராக்கெட் வந்து மாட்டுது. எல்லாமே இந்த கிட்னியுடைய டிரான்ஸ்பிளான்ட் புரோக்கர் ராக்கெட் மாட்டுது. ஸோ அதே மாதிரி இங்கேயும் செயல்படுறாங்களா அப்படிங்கிறதை விசாரிப்பதற்காக ஒரு ஹை லெவல் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணப்படுது தமிழ்நாடு கவர்மெண்டால. அதை யார் தலைமை தாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் வினீத் என்ற தலைமை தாங்குறாரு. He is a project director, Tamil Nadu health system project hospitals project. ஆக்சுவலா இவர் என்ன பண்றாருன்னா அந்த புகார் கொடுத்தவங்க கிட்ட போய் விசாரிக்கிறார், நீங்க எங்க கொடுத்தீங்க Kidney அப்படின்னு. அவங்க ரெண்டு ஹாஸ்பிட்டலை வந்து அவங்க சொல்றாங்க, dhanalakshmi srinivasan ஹாஸ்பிட்டல் ஒன்று, cethar hospital ஒன்று. இப்போ இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கிட்டையுமே டேட்டாஸ் கேட்குறாங்க, யார் யார்கிட்ட நீங்க Kidney வந்து இப்போ இவங்க சொல்ற டேட் அன்னைக்கு யாருக்கு Kidney டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டுச்சு, ஒருத்தவங்க பண்ணப்பட்டிருக்கு. அந்த பண்ணப்பட்டவர்கள் இப்போ கிட்னியை வந்து ஒருத்தவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க, டோனார் ஒருத்தவங்க கொடுத்துருக்குறாங்கன்னா டோனாருக்கும் அந்த ரிசீவருக்கும் என்ன சம்பந்தம், what is relation அப்படின்னு பார்க்கும் பொழுது ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு தெரியுது. ஸோ இதை ரிப்போர்ட்டா ரெடி பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஸோ அதனால இந்த ரிப்போர்ட்டை வைத்துக்கொண்டு dhanalakshmi srinivasan hospitals plus cethar hospital ரெண்டுத்துக்குமான licence cancel பண்ணப்படுகிறது. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும், இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு Kidney டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறது இல்லீகலா? கிடையாது, லீகல். எப்படி லீகல் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் மக்களே. திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து ஒரு Kidney ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ரெண்டுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் உயிர் வாழணும்னா ஒரு கிட்னியாவது அவருக்கு வந்து இயங்கணுன்றது கட்டாயம் ஆயிடுச்சு. அந்த சமயத்துல எம்ஜிஆர் அவர்களுடைய அண்ணன் மகள் Kidney கொடுக்குறாங்க, தன்னோட ஒரு Kidney தானமா கொடுக்குறாங்க. நம்ம வார்த்தை தெரிஞ்சுக்கணும், தானமா கொடுக்குறாங்க. ஸோ இங்க ரெகுலேட்டரி ஆக்டின் படி பார்த்தால் நம்ம Kidney இந்தியாவிலேயே கிட்னியை டிரான்ஸ்பிளான்ட் பண்றது லீகல், ஆனால் கொடுக்கக்கூடியவர்கள் அந்த கிட்னியை தானமா மட்டும்தான் கொடுக்கணும், யாரும் விலைக்கு விற்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் இருக்கு. இப்போ இதுல ஒரு புரோக்கரேஜ் வச்சு ஒரு புரோக்கர் வந்து உள்ள இன்டர்மீடியரா செயல்பட்டு அவன் போயிட்டு யார் டோனார்ன்ற பிடிச்சிட்டு வந்து இப்ப டோனார் மூலியமாக இந்த Kidney வந்து எடுக்கப்படுது அப்படிங்கிறது புரியலாம். இப்ப அடுத்த ஒரு கேள்வி இருக்கு, இப்போ இந்த Kidney எப்படி அவங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரெகுலேட்டரி பாடி எப்படி செயல்படுது நான் சொல்றேன் மக்களுக்கு. இப்போ ஒருத்தர் Kidney வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சுக்கோங்களேன், ஆயிடுச்சுன்னா அவரு டோனார் எதிர்பார்ப்பார். ஃபர்ஸ்ட் அவன் குடும்பத்துக்குள்ள மகன்கள், மகள்கள், சொந்தக்காரங்க, மனைவி, இதுல இவங்களுக்கும் இந்த Kidney வந்து மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. அடுத்து அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கணும். யாரும் கொடுக்க ரெடியா இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா next option they will go for வெளியே இருந்து.
இப்போ மேஜராகவே இந்த டோனார், இந்த Kidney டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க குடும்பத்தார்கள் அப்படின்றத தாண்டி வெளியிருந்து போகும் பொழுது எப்படி இதில் வந்து லீகலா வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நான் சில பேர்ட்ட விசாரித்த மக்கள் அவங்க சொல்ற தகவல் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ற பகிர்ந்துக்கிறேன். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தருக்கு சொல்றாங்க Kidney தேவைப்படுது, டிரான்ஸ்பிளான்ட் அவசியம், ஓகே. சொந்தக்காரங்க முதல்ல Kidney தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ரைட்டு. இப்போ அந்த நபருக்கு என்ன தோணும், இல்லை அந்த நபரை சுற்றி உள்ளவங்க என்ன தோணும்னா, எப்படியாச்சும் எங்க வீட்டுக்காரரை காப்பாத்திருங்க, இல்லை எப்படியாச்சும் என் பையனை காப்பாத்திருங்க, என்ன பண்ணாலும் பரவாயில்ல, யார்கிட்ட Kidney இருக்கும். இப்போ பிளட்டு மாதிரி தான் எல்லாருக்கும் இன்டென்ஷன்ஸ் இருக்கும், யார்கிட்ட Kidney இருக்கும். அப்போ அந்த பர்டிகுலர் டாக்டர்ஸோ இல்லை அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கவங்களோ அந்த ஹாஸ்பிட்டல்ஸோ டைரக்டா நான் புரோக்கரை கூட்டு வரமா, புரோக்கர்கிட்ட உட்காந்து பேசுங்க, அதை பேசி நீங்க வந்து கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. எப்படி இது போகும்னா பார்த்தீங்கன்னா மக்களே, தெரிலம்மா நீங்க வேணா வந்து அங்கே அவர்கிட்ட கேட்டு பாருங்க, யாராச்சும் நீங்க அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் விலகி விடுவார்கள். ஸோ மேனேஜ்மெண்ட் லெவல்ல, டாக்டர்ஸ் லெவல்லலாம் இந்த புரோக்கரை அறிமுகப்படுத்தவே மாட்டார்கள். அப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு நர்ஸ் லெவல்ல ஒரு ஸ்டாஃப் லெவல்ல யாராவது ஒருத்தவங்க மூலியமா என்னம்மா Kidney தேவைப்படுதா ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு விட்டுருவாங்க. அட்மிட் ஆயிருப்பாங்க ஹாஸ்பிட்டல்ஸ்ல. அப்புறம் ஸ்லோவா வந்து பேச்சு நடைபெறும், Kidney தேவைப்படுதாமா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்காரு, புரோக்கர் ஒருத்தன் இருக்கிறான் அவனா. ஏன்னா இவங்களுக்கு இந்த குடும்பத்தார்களுக்கு Kidney இருந்தாதான் இவர் பிழைப்பாரு அப்படிங்கிற உணர்வை ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தணும் இல்லையா, அந்த அர்ஜென்சி தெரியணும் இல்லையா. ஸோ அதற்காக ஒரு இரு நாட்கள் அது வந்து அப்படியே இருக்கும், அப்படியே வந்து அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணிருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஸ்லோவா இவங்க போய் மொத்தம் கேட்கறது, இது மாதிரி Kidney தேவைப்படுதுங்க என் கணவருக்கு, என் பையனுக்கு, என்ன பண்றேன்னு தெரியல, எப்படி பண்றேன்னு தெரியல, யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியலன்னப்போ ஸ்லோவா ஒருத்தவங்க, ஆமாங்க புரோக்கர் ஒருத்தன் இருக்கிறான், ஆனால் நீங்க பேசி பாருங்க, ஆனா நான் கொடுத்தேன்னு சொல்லாதீங்க நம்பர்லாம், நான் ஒருத்தவங்க மூலியமா இதே மாதிரி ஒருத்தவங்க உங்களை மாதிரியே ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு இருந்தாங்க, அவங்க கிட்ட நான் வந்து Kidney கேட்கும்பொழுது அவங்க எப்படிமா அரேஞ்ச் பண்ணாங்க கேட்டப்போ இது மாதிரி புரோக்கர் சொன்னாங்க, நான் சரி நம்பர் வாங்கி வச்சிருந்தேன், நாங்களோ எங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து கொடுத்தோ நீங்க சொல்லக்கூடாது, நீங்க நம்பர் எங்கேயோ கிடைச்சதுன்ற மாதிரி நீங்க பேசி பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்க நம்பர் எடுத்து கால் பண்ணா அந்த புரோக்கருக்கு நல்லாவே தெரியும் எங்கேருந்து கால் பண்றாங்க, எந்த ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல், ஓகே அப்படிங்களா, அந்த ஹாஸ்பிட்டலில் சரிம்மா, என்ன Kidney, ஓகே எவ்வளோ வயசு எல்லாம் கேட்டு நான் சொல்றேன்னு சொல்லிடுவார். அப்புறம் என்னமாச்சு, இப்போ டாக்டர் வந்து கேட்பார், என்னமாச்சு Kidney ஏதாவது அரேஞ்ச் பண்ணீங்களா சார், கேட்டிருக்கேன் சார் சொந்தக்காரன் கிட்ட, சரி ஓகே. நெக்ஸ்ட் இந்த புரோக்கரும் இந்த Kidney தேவைப்படுபவரும் மீட் பண்ணிப்பாங்க வெளியே, not inside the hospital premises, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. வெளியே மீட் பண்ணிக்கிட்டாங்கன்னா வெளியே பார்த்து இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, இல்லை என்ன ஆகுது, எவ்வளோ அமௌண்ட்டு, எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் ஃபர்ஸ்டே கொடுத்துடணும், எவ்வளோ நீங்கள் செகண்ட் பேமெண்ட்டாக கொடுத்துடணும், இல்லை மொத்தமாக கொடுத்துடணுமா, இது எல்லாத்தையும் வெளியே பேசிப்பாங்க. பேசிட்டு கிட்னியை அந்த புரோக்கர் அரேஞ்ச் பண்ணுவார். அதுக்கப்புறம் வரக்கூடிய டோனார் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரும் பொழுது என்ன ஃபார்மாலிட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Kidney டொனேட் பண்றாங்க ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா அதுல RTO, police, dean, Chennai committee, இப்படி எல்லாருடைய கையெழுத்தும் ஃபர்ஸ்ட் இருக்கணும். அடுத்தது கிட்னியை தானம் கொடுப்பவர்கள் ஒன்று சொந்தக்காரனா இருக்கணும், இல்லை ஃப்ரெண்டா இருக்கணும், இல்லை தெரிஞ்சவனா இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு ஆப்ஷனுக்குள்ள இருந்து நான் தானமா கிட்னியை கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க ப்ராப்பரா எழுதி கொடுத்து அவங்க வந்து அதுக்கான லீகல் டாக்குமெண்ட்ஸா இருக்கும். ஸோ இப்படித்தான் அந்த டோனார் உள்ள வருவாங்க, புரோக்கர் சொல்லி அனுப்புவாங்க. இது எங்கேயுமே வந்து ஆமாங்க நான் காசு கொடுத்தேன், கிட்னி நான் வந்து காசுக்காக வாங்கிட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இன்னொரு விஷயம், இப்போ எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுவது போல அந்த புரோக்கரே ஹாஸ்பிட்டலுக்கு தெரிஞ்ச ஆளாகவே இருந்தாலும் எப்படி இதை ப்ரூவ் பண்ண முடியும், என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டா, இந்த புரோக்கருடைய அக்கௌண்ட்ல இருந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு காசா போயிருக்கு, அந்த டாக்டருக்கு காசா போயிருக்குன்னா மட்டும்தான் இதை ப்ரூவிங் பாயிண்டா இருக்க முடியும். ஆனா எப்படி நடக்கும்னு பாத்தீங்கன்னா, எந்த சுச்சுவேஷன்ஸ்லயுமே ஹாஸ்பிட்டலுக்கும் அந்த புரோக்கருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் இது நடைபெறும். ஸோ இதுல என்னதான் ஆனாலுமே மாற்றுறது புரோக்கரா மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர அதை தாண்டி ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரணும் அப்படின்னா எப்படி வர முடியும்? இப்போ புரோக்கர்ஸ் அரெஸ்ட் பண்றாங்க மக்களை, புரோக்கரை விசாரிப்பாங்க. எப்படி அவங்க தெரிஞ்சது? சார் ஃபோன் பண்ணாங்க சார். யாரு ஃபோன் பண்ணா? தேவைப்பட்டவங்க ஃபோன் பண்ணாங்க. இப்போ தேவைப்பட்டவங்க அந்த கிட்னியை தனது சொந்தக்காரங்களுக்கோ இல்ல பையனுக்கோ இல்ல அம்மாவுக்கோ பொருத்தி கொண்டவர்கள் போயிட்டு, ஆமாங்க சப்போஸ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் இதே மாதிரி ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க யாருன்னு பேர்லாம் தெரியாது, என்ன மாதிரி அவங்க பிரச்சனை இருந்துச்சு, கிட்னி மாத்திட்டாங்கம்பாங்க. மாத்திட்டான்னு சொன்னாங்க. எப்படிங்க கிடைச்சது கிட்னி கேட்டேன். புரோக்கர் நம்பர் இருக்குமான்னாங்க, அவர் நம்பர் வாங்கிட்டேன், அவ்வளவுதான் அப்படின்பாங்க. ஸோ நீங்க அவரை போய் திரும்பி தேட முடியுமா? சார் அவர் யாருன்னு இப்ப எல்லாம் தெரியாது சார் எனக்கு, நாங்கள் ஆத்திரத்துல அவசரத்துல இருந்தோம், கேட்டாங்க கொடுத்தாங்க பேசினோம் அவ்வளவுதான் அப்படின்றவாங்க. எந்த சூழ்நிலையிலுமே ஹாஸ்பிட்டல் பேரையோ ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபையோ அவர்கள் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டார்கள். ஏன்னா அவங்க உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு அந்த ஒரு கிட்னி தானத்தால. இதுதான் kathiravan அவர்கள் சொல்றாரு, 252 பேர் உயிரை காப்பாத்திருக்கோம், அதை பத்தி மீடியா பேச மாட்டேங்கிறீங்க, கிட்னியை திருடுன்னு பேசுறீங்கன்னு சொல்லி ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருப்பார் மக்களே. ஒரு கிட்னி ராக்கெட் அப்படின்றது இப்படிதான் நடைபெறுகிறது. இதுல இன்னொரு விஷயம், இதுல வந்து அடுத்தது இந்த விஷயம், இது வந்து உங்களுக்கு மெடிக்கல் கவுன்சில் விசாரிச்சு இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல தானமாக கொடுத்தவர்கள் எப்படி சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் ப்ராப்பரா இல்லைன்னு இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டலோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிருக்காங்க. ரைட். இப்ப அடுத்தது எப்படி இதை ஹேண்டில் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, தானமாக கொடுக்க வந்தவர்கள் சார் அந்த பர்டிகுலர் நபரு என் தெரிஞ்சவருங்க, என் ஃப்ரெண்டுங்க, நான் கூட்டு வந்துடுறேன், ஒன்று ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டுன்னு கூட்டு வந்துட்டாங்க, நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணி உயிரை காப்பாற்றிடணும்னு முடிச்சிருவாங்க. இப்போ அடுத்தது இந்த லைசன்ஸ் கேன்சல் பண்ணப்பட்டிருக்குன்றது கொஞ்ச நாள் கழிச்சு இந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் லைசன்ஸ் ரெனியூ கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம், that is different scenario. ஆனால் இந்த வழக்குல அடுத்தது எப்படி இது வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, SN Satheeswaran அப்படிங்கிற ஒரு அட்வொகேட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு பில் ஃபைல் பண்றார். அந்த பில்லின் அடிப்படையில மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு SIT form பண்ணி இந்த வழக்கை ப்ரோவ் பண்ண சொல்றாங்க. இந்த வழக்குல 2 புரோக்கர்ஸ் கைது பண்ணப்படுறாங்க, ஆனந்தன் மற்றும் ஸ்டான்லி மோகன். இந்த 2 பேர் மட்டும்தான் இதுவரை கைதானவர்கள். இதுல Kidney கொடுத்தவங்களும் கைது பண்ண முடியாது, வாங்கலும் கைது பண்ண முடியாது. ஸோ இந்த 2 புரோக்கர்ஸோட இந்த வழக்கு முடிந்துவிடும். இப்போ இன்னொரு ஆங்கிள் யோசிச்சு பார்க்கணும் மக்களே. அதாவது இந்த Kidney டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறது ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய விஷயம், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எனக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க மக்களே. என்னன்னா, அவங்க வந்து குழந்தை இல்லாம கஷ்டப்படுற ஒரு தம்பதியினர். கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து கல்யாணமாகி 18 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை வரலன்னு நினைக்கிறேன். 18 இயர்ஸ்ன்றது எனக்கு தெரிஞ்சு கவுண்ட்டு. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு எந்த இடத்துல ஒரு டீ கடையில் போய் உட்காந்து ஒரு குழந்தைய வச்சுராமா கொஞ்ச நாளுமே அந்த குழந்தைய பார்த்தா ஆசையா இருக்கும்னு அவங்க கொஞ்சிறது இப்படியே பண்றாங்க. குழந்தை ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு பிறக்கிறது கஷ்டம்னு தெரிஞ்சவொடனே அடாப்ஷனுக்கு ட்ரை பண்றாங்க. அடாப்ஷனுக்கு ட்ரை பண்ணா இங்க அரசாங்கம், இந்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அடாப்ஷனுக்குன்னு ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி அந்த வெப்சைட்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ல சீனியாரிட்டி பிரகாரம் தான் உங்களுக்கு குழந்தை வந்து வரும் அப்படிங்க, குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. இப்போ இவங்க ரெஜிஸ்டர் பண்ணி 7 வருஷம் ஆகுது. இப்போ 7 வருஷ காலமா இவங்க குழந்தைக்கு ஏங்கி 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 வெயிட் பண்றாங்க, இன்னும் அந்த சீனியாரிட்டி வரவே இல்லை. இதன் அடிப்படையில அவங்களுக்கு ஏதாவது இப்போ இது மையமா வச்சுட்டு குழந்தைய வந்து இந்த மாதிரி சும்மா டீக்கரில் பார்த்துட்டு நான் வளர்க்க முடியலங்க, நான் குழந்தைய கொடுக்குறேன், நீங்க வளர்த்துக்கோங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பணமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்லோவா அவங்க கிட்ட இருந்து பணத்தை கறக்கிறதுக்கான வேலை. ஏன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் குழந்தைய வளர்த்துக்கிறேன் அப்படின்னா எனக்கு ப்ராப்பரான பர்த் சர்டிபிகேட் என் பேர்ல மாத்தி கொடுத்துரு அப்படின்னு கேட்கறாங்க. அதை மாத்தி கொடுக்க கொஞ்சம் காசு வேணும், அது மாறுறது காசு வேணும்னு சொல்லி ஸ்லோவா இப்படியே காசை கொஞ்சம் கொஞ்சமா கறந்து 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 கடைசியா அந்த குழந்தைய வச்சு அந்த மாதிரி பொம்பளைங்க, முக்கியமா அந்த பீகார்ல இருந்து வரக்கூடிய லேடிஸ் அப்படின்னு சொல்றாங்க, அவங்கெல்லாம் ஒரு கை குழந்தைய வச்சு அந்த குழந்தைய இந்த மாதிரி டீ கடையில பாக்குற தம்பதியினர், இந்த மாதிரி பப்ளிக் பார்க்குற தம்பதியினர், குழந்தை இல்லைன்னு ஏங்குறவங்க அவங்ககிட்ட கொடுத்து ஸ்லோவா அவங்ககிட்ட இருந்து பணத்தை கறந்துட்டு அப்புறமா ஒரு 6 மாசம் 7 மாசம் 8 மாசம் கழிச்சு நல்ல குழந்தை அவங்ககிட்ட பழகுனதுக்கு அப்புறம், இல்லைங்க எங்க வீட்டுல என் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் திட்டுறாரு, குழந்தைய கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்ப அந்த மாதிரிலாம் சீட் பண்ணக்கூடிய ஃபோர்ஜரி பண்ணக்கூடிய லெவல்ல அவங்க போய் மாட்டிக்கிறாங்க. இப்ப ஏன் சொல்றேன்னா, ஒரு சிஸ்டம், ஒரு சைல்டு அடாப்ஷனுக்கு இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சு வைக்கிறாங்க. இதுல 7 வருஷமா குழந்தை அவங்களுக்கு இன்னும் கிடைக்காம இருக்கு ரெஜிஸ்டர் பண்ணியும். அண்ட் இதுல அவங்களுக்கு இப்ப குழந்தை கிடைச்சாதான் அந்த குழந்தை வளர்ந்து வரும்பொழுது இவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஓடி ஆடி அந்த குழந்தைக்கு ஏதாவது செய்ய முடியும். இன்னும் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் லேட் ஆச்சுன்னா இவங்களுக்கும் உடம்பு சொங்கிரும். அப்புறம் குழந்தை கிடைச்சாலும் எப்படி வளர்க்கறதுன்னு தெரிய இருக்குல்ல, அந்த அளவுக்கு கஷ்டமாயிடும் உடல்நிலை அப்படின்ற அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துல பிரச்சனை இருக்கும் பொழுது அந்த தேவையாக இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு லூப் ஹோல் பிடிச்சி நம்ம வந்து கிடைச்சிடாதா, நம்ம வந்து குழந்தை கிடைச்சிடாதான்றது ஏங்கிறது நியாயமான உணர்வு தான். இது ஒண்ணுமே செய்ய முடியாது. இதே போலதான் இந்த Kidney டிரான்ஸ்பிளான்ட்டும். இப்போ இந்த Kidney டிரான்ஸ்பிளான்ட்ல என்ன, இப்போ கிட்னியே இல்லை, Kidney தேவைப்படுது, இருந்தாதான் உயிர் பிழைக்க முடியுன்ற ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னால், அண்ட் இதுல செட் ஆஃப் ரூல்ஸை படி பார்த்தீங்கன்னா Kidney தானமா கொடுக்கப்படணும், சொந்தக்காரன் கொடுக்கணும், இல்லை ஃப்ரெண்டு கொடுக்கணும், தெரிஞ்சவன் கொடுக்கணும், தானம் மட்டும் தான் கொடுக்கணும் அப்படின்ற ரூல்ஸ் வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நிறைய நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம். இன்னை காலகட்டத்துல யாரு சொந்தக்காரனுக்கோ இல்லை தெரிஞ்சவனுக்கோ ஃப்ரெண்டுக்கோ Kidney தானமா கொடுக்க ரெடியா இருக்கான்? யாருமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த இடத்துல இந்த ரூல்ஸ் போடப்பட்டிருக்கிறதுனால அந்த தேவைப்படுபவர்களுக்கு Kidney எனக்கு கிடைச்சா போதும், ஏன் நான் உயிர் வாழ்ந்தா போதும், அது என்ன வேணா நான் செலவு பண்ண ரெடியா இருக்கேன் அப்படின்னு அவன் முன் வருவது இயற்கையான விஷயம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த Kidney ராக்கெட் அப்படிங்கிறது சட்டம் ஒரு பக்கம் போடப்பட்டிருக்கலாம், ஆனால் தேவை இருப்பவனுக்கு அந்த சட்டம் கண்ணை மறைத்து விடும். இதை பயன்படுத்திக்கிறாங்க சில புரோக்கர்ஸ். இதுல ஹாஸ்பிட்டல் ரொம்ப தெளிவா என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கும் அந்த புரோக்கருக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாதுன்றதை ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஸோ இதுல என்ன தெளிவா சொல்லுவாங்க, அவ இந்த புரோக்கர் நீங்க பேசிக்கோங்க, அவருக்கு என்னவோ நீங்க கொடுத்துருங்கன்பாங்க. ஸோ அப்படி என்னவோ கொடுத்துருங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த Kidney தேவைப்படுபவருக்கும் புரோக்கருக்கும் உள்ள மட்டும்தான் இருக்கும். இதுல அந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த ரெஃபர் பண்ண நர்ஸுக்கோ இல்ல ஸ்டாஃப்க்கோ ஏதாவது பணம் போச்சுன்னா அந்த ஸ்டாஃப் வரைக்கும் மட்டும்தான் இதை மாட்டுவாங்களே தவிர ஒரு மருத்துவமனை இதுல முழுக்க முழுக்க சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு ஓப்பனா அதை வந்து வெளிக்காட்டுற அளவுக்கு லீகலா வச்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் மக்களே, நாம் கேட்டு தெரிஞ்சு கொண்ட விஷயம். ஸோ இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு அந்த புரோக்கர்ஸோட அந்த கதை முடிந்துவிடும். இல்லைன்னா இப்ப இந்த Kidney டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறதுக்கு, Kidney டோனர்ஷிப் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ரெகுலேஷன்ஸ் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அரசாங்கம் அதனை கொண்டு வர வேண்டும். ஏதாவது இப்போ பிரெயின்டெட் ஆயிடுறாங்க சில பேர், ஸோ தானம் பண்றேன் அப்படின்றாங்க. அப்போ உடல் உறுப்புகள் தானம் பண்ணும் பொழுது அந்த உடல் உறுப்புகளை பூரா வெளியில வந்து அவங்க தானத்தை எடுத்துக்கிறதுக்குன்னு ஒரு வெப்சைட்டு, அதில் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸு, அதில் தேவைகள், சீனியாரிட்டி, மோஸ்ட் அர்ஜென்ட்டு, எப்படி அர்ஜென்ட், இதெல்லாம் பார்த்து இதை ரெகுலேட்டரி கொண்டு வருவதற்கு ஏதாவது சிஸ்டம் அரேஞ்ச் பண்ணப்பட வேண்டும்னா அரேஞ்ச் பண்ணப்பட வேண்டும். அப்படி அரேஞ்ச் பண்ணப்படாத வரையில் அண்ட் அதுவுமே சீக்கிரமா நடக்கணும். அப்படி நடக்காத வரையில் இந்த ராக்கெட் அப்படிங்கிறதை தடுக்கவே முடியாது. இன்னைக்கு ஆனந்தன் மற்றும் ஸ்டான்லி மோகன், நாளைக்கு வேற ஒருத்தன் உருவாகுவான். ஏன்னா தேவை இருக்கு இந்த விஷயத்துக்கு அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு இது Kidney திருட்டு என்பது வாய்ப்பு கிடையாது மக்களே. நம்ம வடிவேல் படத்து காமெடியில வர மாதிரி ஒருத்தன் ஓடி போறான், அவன் பையன் துரத்திட்டு போறான், நேரா ஒரு வண்டிக்குள்ள போயிட்டான், உள்ள போய் பார்த்தா ஆப்ரேஷன் பண்ணி ஐட்டத்தை வெளியே எடுத்துட்டான்ற மாதிரிலாம் இது கிடையாது. ஸோ இதை இந்த பண தேவை இருப்பவர்கள் தெரிந்தேதான் விற்கிறார்கள். அவங்களுக்கு பணம் அதிகமா கம்மியா கிடைச்சிச்சுன்றதுனா அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவங்க விருப்பப்பட்டு தான் கொடுக்குறாங்க. அவங்கள மயக்க மருந்தை போட்டு கிட்னியை திருடி எடுத்துட்டு போய் நடுரோட்ல போட்டுலாம் போகல. ஸோ இது Kidney திருட்டு என்பது வாய்ப்பு இல்லை, இது Kidney முறைகேடு என்பதற்கு இதை கண்டிப்பா சொல்லலாம். இந்த முறைகேடும் அப்படிங்கிறதும் இதை பாதிக்கப்பட்டவங்க யாரு, தேவை இருப்பவங்க யாரு அப்படின்றத பார்க்கணும். இதுல பாதிக்கப்பட்டவர்கள் நம்ம யாருமே சொல்ல முடியாது. இந்த புவர் பீப்புளுமே பணத்துக்காக விற்கிறாங்க. இப்போ Kidney தேவை இருக்கிறவங்க பணத்தை கொடுத்து கிட்னியை வாங்கிக்கிறாங்க. இதை யாரு பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம அனுமானத்துக்கே விட்டுறவங்க நினைக்கிறேன். கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.